வணக்கம். செந்தணலின் பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள்.
கிளிநொச்சி மட்டுவில் நாடு கிராமத்தில் மக்களுக்கு சொந்தமான காணிகளை இராணுவத்திற்கு சுவீகரிக்க மேற்கொள்ளப்படவிருந்த அளவீட்டு பணிகள் காணிகளின் உரிமையாளர்களால் தடுத்து நிறுத்தப்பட்டுள்ளது. தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் மேனாள் நிகழ்வு வவுனியாவில் நடைபெறவுள்ளது. தமிழ் தேசிய கூட்டமைப்பின் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் மா க ஈழவேந்தன் இயற்கை எய்தியுள்ளார். முல்லைத்தீவு ஐயங்கன் குளம் பகுதியில் மின்னல் தாக்கி ஒருவர் உயிரிழந்துள்ளார். இலங்கையில் பிறப்பு எண்ணிக்கையில் வீழ்ச்சி ஏற்பட்டுள்ளதுடன் இறப்பு எண்ணிக்கை அதிகரித்துள்ளதாக பதிவாளர் திணைக்கள அதிகாரியொருவர் தெரிவித்துள்ளார். வெளிநாடு ஒன்றில் தாம் குடியேறப்போவதாக வெளியான தகவல்களில் உண்மையில்லை என்று மைத்ரிபால சிறிசேன தெரிவித்துள்ளார். மட்டக்களப்பு காட்டுப்பகுதியில் இருந்து ஒருவரது சடலம் மீட்கப்பட்டுள்ளது. முல்லைத்தீவு நாயாறு கடலில் மூழ்கி காணாமல் போன குடும்பத்தரின் சடலம் கரையொதுங்கியுள்ளது. எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி சார்பில் வேட்பாளர் ஒருவர் நிறுத்தப்படுவார் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. பிலிப்பைன்ஸில் கடுமையான வெப்பநிலை நிலவி வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு போர்க்குற்றத்தின் காரணமாக விரைவில் கைது செய்யப்படுவார் என்று செய்திகள் வெளியாகியுள்ளன.
தொடர்வன விரிவான செய்திகள். கிளிநொச்சி மட்டுவில் நாடு கிராமத்தில் மக்களுக்கு சொந்தமான காணிகளை இராணுவத்திற்கு சுயரிக்க மேற்கொள்ளப்பட இருந்த அளவீட்டு பணிகள் காணிகளின் உரிமையாளர்களால் தடுத்து நிறுத்தப்பட்டுள்ளது.
கிளிநொச்சி பூநகரி பிரதேச செயலாளர் பிரிவுக்கு உட்பட்ட மட்டுவில் நாடு கிராம அலுவலகர் பிரிவில் இருபத்தோரு குடும்பங்களுக்கு சொந்தமான காணிகளை இராணுவ தேவைக்கு சுவீகரிக்கும் நோக்கில் மேற்கொள்ளப்படவிருந்த அளவீட்டு பணிகள் காணி உரிமையாளர்களின் எதிர்ப்பால் கைவிடப்பட்டுள்ளது. குறித்த பிரதேச செயலாளர் பிரிவில் ஏற்கனவே இராணுவத்தினரின் கட்டுப்பாட்டில் உள்ள இருபத்தோரு குடும்பங்களுக்கு சொந்தமான காணிகள் நில அளவை மேற்கொள்வதற்கு இன்று நில அளவை திணைக்கள அதிகாரிகள் மற்றும் கிராம அலுவலர் ஆகியோர் பிரசன்னமாகியிருந்த நிலையிலேயே இந்த முயற்சி தடுக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் குறித்த பிரதேசத்தில் கூடியிருந்த காணிகளின் உரிமையாளர்கள் மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் ஆகியோர் காணி அளவீடு செய்வதை நிறுத்துமாறு தெரிவித்து கடிதங்களை வழங்கியுள்ளனர். இதனை அடுத்து அளவீட்டு பணிகள் இடைநிறுத்தப்பட்டுள்ளதுடன் காணி உரிமையாளர்களால் குறித்த காணிகளை மீட்டுத் தருமாறு கோரி பூநகரி ஸ்ரீலங்கா காவல்துறை நிலையத்தில் நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் தலைமையில் முறைப்பாடொன்று பதிவு செய்யப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது.
தமிழ்த் தேசிய மக்கள் முன்னணியின் மேனாள் நிகழ்வு வவுனியாவில் நடைபெற உள்ளது.
அனைத்துலக தொழிலாளர் நாள் மே ஒன்று நிகழ்வு இம்முறை தமிழ் தேசிய மக்கள் முன்னணியால் வவுனியாவில் நடாத்தப்படவுள்ளது. வவுனியா குருமன்காடு கலைமகள் அரங்கில் அன்று பிற்பகல் மூன்று மணிக்கு இந்நிகழ்வு ஆரம்பமாகி நடைபெறும் என தமிழ் தேசிய மக்கள் முன்னணி விடுத்துள்ள மேனாள் அழைப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இம்மேனாள் நிகழ்வானது இணைந்த வடகிழக்கில் தமிழர் தாயகம், தமிழர் தேசத்தின் இறைமை, சுய நிர்ணய உரிமை என்பவற்றை வலியுறுத்தும் வகையில் நடைபெறவுள்ளதுடன் குறித்த நிகழ்வில் தமிழர் தேசத்து தொழிலாளர்கள் அனைவரையும் கலந்து கொண்டு மேனாள் எழுச்சியுற நடைபெற ஒத்துழைக்குமாறும் வேண்டுகோள் விடுக்கப்பட்டுள்ளது.
தமிழ்த் தேசிய கூட்டமைப்பின் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் மா க ஈழவேந்தன் இயற்கை எய்தியுள்ளார்.
தமிழ் தேசிய கூட்டமைப்பின் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் மா க ஈழவேந்தன் இயற்கை எய்தியுள்ளார். கனடா டொரண்டோ மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் அவர் இயற்கை எய்தியுள்ளார் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. அவருக்கு இறக்கும்போது அகவை தொன்னூற்று ஒன்று ஆகும். இரண்டாயிரத்து நான்காம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலில் மா க ஈழவேந்தன் தமிழ் தேசிய கூட்டமைப்பின் தேசிய பட்டியலில் உறுப்பினராக நியமிக்கப்பட்டு நாடாளுமன்றம் சென்றார். மூன்று மாதங்களுக்கு மேலாக நாடாளுமன்றம் செல்லாமையினால் இரண்டாயிரத்து ஏழு நவம்பரில் அவரது பதவி பறிபோனது. இந்நிலையில் கனடா சென்ற நிலையில் அங்கு பல்வேறு செயற்பாடுகளில் ஈடுபட்டு வந்தார். தமிழர் தாயகம் மீதான பற்றுறுதியுடன் அவர் தனது இறுதி காலம் வரை பயணித்தார் என்பது குறிப்பிடத்தக்கதாகும்.
முல்லைத்தீவு ஐயங்கன்குளம் பகுதியில் மின்னல் தாக்கி ஒருவர் உயிரிழந்துள்ளார்.
முல்லைத்தீவு துணுக்காய் ஐயங்கன் குளம் பகுதியில் மின்னல் தாக்கியதில் குடும்பஸ்தர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். இந்த சம்பவம் இன்று பிற்பகல் இரண்டு மணியளவில் இடம்பெற்றுள்ளது. அதேவேளை மின்னல் தாக்குதலுக்குள்ளான மற்றுமொரு நபர் ஆபத்தான நிலையில் மல்லாவி மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளார். அத்துடன் உயிரிழந்தவரது சடலம் ஐயங்கன்குளம் மருத்துவமனையில் வைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இலங்கையில் பிறப்பு எண்ணிக்கையில் வீழ்ச்சி ஏற்பட்டுள்ளதுடன் இறப்பு எண்ணிக்கை அதிகரித்துள்ளதாக பதிவாளர் திணைக்கள அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார்.
இலங்கையில் இறப்பு எண்ணிக்கை அதிகரித்துள்ளதுடன் பிறப்பு எண்ணிக்கை வீழ்ச்சியடைந்துள்ளதாக பதிவாளர் நாயகம் திணைக்களத்தின் சிவில் பதிவுகள் பிரிவின் மூத்த பிரதி பதிவாளர் நாயகம் லக்ஷிகா கணேபொல தெரிவித்துள்ளார். பொருளாதார நெருக்கடி காரணமாக உரிய நேரத்தில் சிகிச்சை பெற்றுக்கொள்ள முடியாமல் பல்வேறு நோய் நிலைகளுக்கு ஆளாகி மனநல பிரச்சினைகள் அதிகரிப்பது போன்ற காரணங்களால் உயிரிழப்பவர்களின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், இரண்டாயிரமாம் ஆண்டில் நாட்டில் ஆண்டு சராசரி இறப்பு எண்ணிக்கை ஒரு லட்சத்து நாற்பதாயிரமாக காணப்பட்டது. அந்த எண்ணிக்கை தற்போது ஒரு லட்சத்து எண்பதாயிரமாக அதிகரித்துள்ளது. நாட்டில் நிலவும் பொருளாதார நிலைமை காரணமாக பிறப்பு எண்ணிக்கை வீழ்ச்சியடைந்துள்ளது. இரண்டாயிரத்து இருபதாம் ஆண்டளவில் ஆண்டுக்கான பிறப்பு எண்ணிக்கை சுமார் மூன்று லட்சத்து இருபத்தையாயிரமாக காணப்பட்டது. இந்த நிலையில் அந்த தொகை தற்போது இரண்டு லட்சத்து எண்பதாயிரம் வரை வீழ்ச்சியடைந்துள்ளது என குறிப்பிட்டுள்ளார்.
வெளிநாடு ஒன்றில் தாம் குடியேறப் போவதாக வெளியான தகவல்களில் உண்மை இல்லை என்று மைத்திரிபால சிறிசேன தெரிவித்துள்ளார்.
வெளிநாடொன்றில் தாம் சென்று குடியேறப் போவதாக வெளியான தகவல்களில் உண்மையில்லை என முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன தெரிவித்துள்ளார். தென்கொரியா அல்லது வேறு ஓர் நாட்டில் தாம் குடியேறப் போவதில்லை எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். தாம் தென்கொரியாவில் குடியேறப் போவதாக சில ஊடகங்களில் தகவல் பரப்பப்பட்டு வருவதாகவும் அவர் குற்றம் சுமத்தியுள்ளார். தென்கொரியாவிலோ அல்லது வேறு நாடொன்றிலோ குடியேறுவதற்கு தமக்கு எவ்வித அவசியமும் கிடையாது என அவர் தெரிவித்துள்ளார். அரசியல் எதிரிகள் தமக்கு எதிராக இவ்வாறு போலி பிரசாரத்தில் ஈடுபட்டு வருவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். தமக்கு தடை விதிக்கப்பட்ட போதிலும் கம்பஹா நகரசபை மைதானத்தில் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் மேதின கூட்டம் நடைபெறும் எனவும் அதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார்.
மட்டக்களப்பு காட்டுப்பகுதியில் இருந்து ஒருவரது சடலம் மீட்கப்பட்டுள்ளது.
மட்டக்களப்பு வாழைச்சேனை பகுதிக்கு உட்பட்ட வாகனேரி காட்டு பகுதியில் உருக்குலைந்த நிலையில் சடலம் ஒன்று கண்டெடுக்கப்பட்டுள்ளது. குறித்த சடலமானது இன்று காலை வாழைச்சேனைக்கு உட்பட்ட கொழும்பு பிரதான வீதிக்கு அருகாமையில் மீட்கப்பட்டுள்ளது. வாகனேரி காட்டு பகுதியில் உள்ள மரமொன்றில் தொங்கிய நிலையில் ஆண் ஒருவரின் சடலம் காணப்பட்டதை பொதுமக்கள் கண்டறிந்துள்ளனர். இதனை அடுத்து காவல்துறையினருக்கு மக்கள் வழங்கிய தகவலின் அடிப்படையில் சம்பவ இடத்தில் சடலம் காவல்துறையினரால் கைப்பற்றப்பட்டுள்ளது. இந்நிலையில் சடலம் உருக்குலைந்த நிலையில் காணப்பட்டதன் காரணமாக அடையாளம் காண்பதில் சிக்கல் ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
முல்லைத்தீவு நாயாறு கடலில் மூழ்கி காணாமல் போன குடும்பஸ்தரின் சடலம் கரையொதுங்கியுள்ளது.
முல்லைத்தீவு நாயாறு கடல் பகுதியில் கடலில் மூழ்கிய குடும்பஸ்தரின் சடலம் மீட்கப்பட்டுள்ளது. குறித்த குடும்பத்தரின் சடலம் இன்றைய நாள் கரையொதுங்கியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. முல்லைத்தீவு நாயாறு கடல் பகுதியில் கடலில் குளிக்கச் சென்ற ஐந்து பேர் நேற்று மாலை கடலில் நீராடியுள்ளனர். இதன்போது ஒருவரை கடல் நீர் இழுத்துச் சென்றுள்ளதை அடுத்து காப்பாற்ற முற்பட்ட மற்றொரு நபரும் நீரில் மூழ்கியுள்ளார். இதனை அடுத்து நாயாறு கடற்படையினரின் உதவியுடன் ஒருவர் உயிருடன் மீட்கப்பட்டு முல்லைத்தீவு மாவட்ட மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். மற்றைய நபரை தேடும் நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டிருந்த நிலையிலேயே அவரின் சடலம் இன்று கரையொதுங்கியுள்ளது. குறித்த பகுதியில் தொடர்ச்சியாக நீரில் மூழ்கி பலர் உயிரிழந்து வருவதோடு இங்கு நீராடுவதற்கு ஆபத்தான பகுதி என அறிவித்தல் பலகையும் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளது. உயிரிழந்தவர் மீசாலை வடக்கு கொடிகாமம் பகுதியைச் சேர்ந்த நாற்பத்தி மூன்று அகவையுடைய இரண்டு பிள்ளைகளின் தந்தை என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி சார்பில் வேட்பாளர் ஒருவர் நிறுத்தப்படுவார் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது.
எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலின் போது ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி சார்பிலும் வேட்பாளர் ஒருவர் களமிறக்கப்படுவார் என்று நாடாளுமன்ற உறுப்பினர் துஷ்யந்த மித்ரபால தெரிவித்துள்ளார். ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் மேதின பேரணி ஏற்பாடுகளை பார்வையிட நேற்று மாலை கம்பகாவுக்கு வருகை தந்திருந்த நிலையிலேயே இந்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளார். தொடர்ந்து தெரிவிக்கையில், ஜனாதிபதி தேர்தலில் வேறு கட்சிகள் முன்னிறுத்தும் எந்தவொரு வேட்பாளருக்கும் சுதந்திர கட்சி ஆதரவளிக்காது. அதற்கு பதிலாக எமது கட்சியின் சார்பில் வேட்பாளர் ஒருவரை களமிறக்கி அவரை வெல்ல வைப்பதற்காக நாங்கள் செயல்படவுள்ளோம் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
இனி சர்வதேச செய்திகள். பிலிப்பைன்ஸில் கடுமையான வெப்பநிலை நிலவி வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
பிலிப்பைன்ஸில் கடும் வெப்பம் நிலவி வருவதால் இரண்டு நாட்கள் அனைத்து அரசாங்க பாடசாலைகளுக்கும் விடுமுறை அளிக்கப்பட்டுள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இந்த நிலையில் மாணவர்களின் கற்றலுக்கான மாற்று ஏற்பாடாக இணையவழி கல்வியை மேற்கொள்ள அந்நாட்டு கல்வி அமைச்சு நடவடிக்கை எடுத்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை பிலிப்பைன்ஸின் தலைநகர் பகுதியில் அடுத்த மூன்று நாட்களில் வெப்பநிலை முப்பத்து ஏழு டிகிரி செல்சியஸை எட்டக்கூடும் எனவும் கணிக்கப்பட்டுள்ளது. மனித உடலில் உணரப்படும் வெப்பநிலையான வெப்ப குறியீடு நாற்பது ஐந்து டிகிரி செல்சியஸ் என்ற அபாயகரமான மட்டத்திற்கு உயரும் என எதிர்பார்க்கப்படுவதுடன் இதன் காரணமாக வெப்ப பக்கவாதம் கூட ஏற்படலாம் எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதேவேளை மே மாதம் இரண்டாவது வாரம் வெப்பநிலை இன்னும் அதிகரிக்கும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடும் வெப்பத்தினால் ஏற்பட்ட வறட்சியினால் ஏப்ரல் மாதம் ஆரம்பத்தில் பதிமூன்று மின் உற்பத்தி நிலையங்கள் மூடப்பட்டுள்ளன. அத்துடன் பிலிப்பைன்ஸின் பொருளாதார உற்பத்தியில் முக்கால்வாசி பங்கு வகிக்கும் லுசோனி தீவிற்கு மின்சாரத்தை விநியோகிப்பதில் வெப்ப அலை சிரமத்தை ஏற்படுத்தியுள்ளதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. பிலிப்பைன்ஸ் தலைநகர் மணிலாவில் உள்ள விமான நிலையத்தில் நேற்றைய நாள் ஆறு குளிரூட்டும் கோபுரங்களில் இரண்டு நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளதால் பயணிகள் சிரமத்திற்கு உள்ளாகியதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் பயணிகளுக்கான மின் விசிறிகள் பயன்படுத்தப்படுவதாக விமான நிலைய ஆணையம் இன்று அறிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு போர்க்குற்றத்தின் காரணமாக விரைவில் கைது செய்யப்படுவார் என்று செய்திகள் வெளியாகியுள்ளன.
இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு போர்க்குற்றத்தின் காரணமாக விரைவில் கைது செய்யப்படுவார் என்று செய்திகள் வெளியாகியுள்ளன. அத்தோடு பாலஸ்தீனமுடனான போரில் அதிகமான விதிமீறல்கள் இடம்பெற்றுள்ளதாகவும் இவ்வாறானதொரு போருக்கே அவசியமில்லை என்றும் சர்வதேச நாடுகள் வலியுறுத்தியுள்ளன. இந்நிலையில் இஸ்ரேல் ஹமாஸ் போரில் முப்பத்தி நான்காயிரத்திற்கும் அதிகமானவர்கள் உயிரிழந்துள்ளதுடன் அதில் பெண்களும் குழந்தைகளுமே அதிகமாக உயிரிழந்துள்ளனர். அதேவேளை போர் நிறுத்தத்தை கோரி ஐநா பாதுகாப்பு கவுன்சிலில் பலஸ்தீன ஆதரவு நாடுகளின் தீர்மானங்களை வீட்டோ அதிகாரத்தை பயன்படுத்தி அமெரிக்கா மற்றும் பிரித்தானியா ரத்து செய்து வருகின்றன. இவ்வாறானதொரு பின்னணியில் தனது நட்பு நாடான இஸ்ரேலின் பிரதமர் பெஞ்சமின் நெத்தான்யாகுவை கைது செய்ய சர்வதேச நீதிமன்றத்தினால் பிடியாணை பிறப்பிக்கப்படவிருப்பது தொடர்பில் அமெரிக்கா கவலை தெரிவித்துள்ளது.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.